Tiger of the Indian stage, இந்திய மேடை நடிப்பினுடைய புலி அப்படின்னு பேர் வாங்கியவர். எம்ஜிஆருக்கு முன்னாடியே ஒரு பெரிய கதாநாயகனாகி சாதித்த அந்த ஹீரோ தான் KP கேசவன் அவர்கள். எம்ஜிஆர் அந்த அளவுக்கு வெற்றி அடையலை அப்படின்னு சொன்னாலும் எம்ஜிஆர் மேலே அவருக்கு ஒரு சின்ன காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிறது இருந்தது. சில பேர் வாழ்க்கையில் உதவி பண்ண வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கேவலப்படுத்துறதே வேலையாக வச்சுருப்பான். இந்த மாதிரி மனிதர்களை நம்ம பார்த்துருப்போம். இந்த KP கேசவன் அவர்களும் எம்ஜிஆருக்கு வந்து வாய்ப்பு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போய் அவரை தொடர்ந்து அவமானப்படுத்துறதே வேலையாக வச்சுருந்தார். ஒரு முறை KP கேசவன் அவர்களால் எம்ஜிஆர் சந்தித்த அந்த அவமானத்தால் மனமுடைந்து போகிறார். KP கேசவனால் இப்படி அவமானப்படுத்தப்பட்டாலும் எம்ஜிஆர் அதற்காக வருத்தப்பட்டு சோர்ந்து போகல. நடந்த அந்த அவமானத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள முயற்சிக்கிறார். வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறார். சில வாழ்க்கை தத்துவங்கள் அவருக்கு கிடைக்குது. அந்த தத்துவங்களை அடிப்படையாக வச்சு மறுபடியும் உழைக்க ஆரம்பிச்சு KP கேசவனை விட மிகப்பெரிய ஒரு கதாநாயகனாக குறுகிய காலத்துக்குள்ளேயே வராரு. KP கேசவன் அவர்கள் எம்ஜிஆருக்கு வந்து தந்த அந்த அவமானம் என்ன, அதை அடிப்படையாக வைத்து எம்ஜிஆர் வாழ்க்கையில் தெரிந்து கொண்ட அந்த வாழ்க்கை தத்துவம் என்ன, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Tiger of the Indian stage, இந்திய மேடை நடிப்பு புலி அப்படின்னு பேர் வாங்கிய ஒரு கதாநாயகன் தான் ஹீரோ KP Kesavan Nair அவர்கள். எம்ஜிஆரோட ஆரம்ப காலத்திலிருந்தே நாடகங்களில் நடித்து ரொம்ப பழக்கமானவர். எம்ஜிஆரோட ஒரு 7-8 வயது அதிகம் உள்ளவர். அதையும் தாண்டி எம்ஜிஆருக்கும் அவருக்கும் ஒரே தாய்மொழி மலையாளம், கிட்டத்தட்ட சொந்தக்காரங்க மாதிரி நாடக உலகங்களில் நடிக்கும்போது அந்த பழக்கத்தில் ஒரே வீட்டில் வந்து குடியிருந்தவங்க. ரொம்ப எம்ஜிஆர் மேலே வந்து உரிமை உள்ளவர். எம்ஜிஆருக்கு முன்னாலே பெரிய கதாநாயகன் ஆகிட்டார். பதிபக்தி அப்படிங்கிற நாடகத்தில் நடிச்சு, அதாவது KP கேசவன் வந்து காரில் போகும்போது ரசிகர்கள் தொல்லையை சமாளிக்கிறதுக்காக எம்ஜிஆர் வந்து கூட வந்து கையால் மாதிரி வச்சிருப்பாராம். இது ஆரம்ப கால செய்தி. இந்த KP கேசவன் அவர்கள் என்னதான் வாழ்க்கையில் வெற்றி அடைந்திருந்தாலும் எம்ஜிஆரோட திறமையை பார்க்கும்போது அவருக்கு வந்து கொஞ்சம் உள்ளூர ஒரு பயம் இருந்தது. எம்ஜிஆரும் சக்கரபாணியும் எங்கே மேலே வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன காழ்ப்புணர்ச்சியில் வந்து இவங்களை வந்து கொஞ்சம் மரியாதை குறைவாக நடத்துறது வந்து அவர் வந்து வழக்கமாகவே வச்சுருந்தார். இப்போ சில பேர்லாம் இருப்பாங்க, நமக்கு உதவி பண்ண வரேன் அப்படின்னு வந்துட்டு நமக்கு வந்து சில துரோகங்கள் பண்ணுவாங்க. நமக்கு நல்லது பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் நம்மளே வந்து கேவலமாக பேசுவாங்க, மற்றவங்களையும் கேவலமாக பேசுகிற மாதிரி வைப்பாங்க. இப்படியான ஆட்களை வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் பார்த்துருப்போம். இந்த KP கேசவ நாயர் அவர்கள் எம்ஜிஆருக்கு வந்து உதவி பண்ணுற மாதிரி பல அவமானங்களை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பார். இவர் ஆரம்பத்திலேருந்து குடும்ப நண்பர் அப்படிங்கிறதுனால எம்ஜிஆருடைய அம்மா ஒரு நாள் KP கேசவ நாயரை பார்த்து சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட படத்தில் நீ நடிக்கிறியாமே, அதில் ஒரு வேஷம் இருக்காமே, அதை கொஞ்சம் வாங்கி கொடு அப்படின்னு உடனே இந்த வாய்ப்பை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரை வந்து KP கேசவன் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ கம்பெனி முதலாளிக்கு முன்னால் வச்சுக்கிட்டு கேட்குறாரு, இந்த பையனுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கும்போது முதலாளி கேட்குறாரு, அது பாட தெரிஞ்ச கேரக்டர்னு சொன்னீங்களேன்னா இவருக்கு பாட தெரியுமா அப்படின்னோடனே அவர் முன்னால் எம்ஜிஆரை போய் கேட்குறாரு, உனக்கு பாட தெரியுமா அப்படின்னு சொல்லி. எம்ஜிஆருக்கு பாட தெரியாது அப்படிங்கிறது வந்து இவருக்கு நல்லா தெரியும். ரெண்டாவது, நமக்கு சிபாரிசு பண்ணுறவரே இந்த மாதிரி சந்தேகமாக கேட்டால் யார் வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க? எம்ஜிஆருக்கு ஒன்றும் புரியலை, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ தான் எம்ஜிஆருக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் கிடைக்குது. அந்த பட முதலாளி சொல்லியிருக்காரு, இது பாட்டு பாடுற கேரக்டர், இதற்கு வந்து we. Sadagopan அப்படிங்கிற ஒரு நடிகரை போடலாம்னு சொல்லி நீங்கள் தான் சொன்னீங்க, இப்போ இவரை கூட்டிகிட்டு வரீங்களே அப்படின்னு சொன்னோட தான் எம்ஜிஆருக்கு வந்து விஷயம் புரியுது. நமக்கு வாய்ப்பு வந்து இவர் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கல, நம்மளை கூட்டிகிட்டு வந்து நமக்கு வந்து நடிக்க முடியாது அப்படிங்கிறத புரிய வச்சு அதை வந்து அவர் வாயால் சொல்ல வச்சு நம்மளை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றத்தோட திரும்பி வந்துடுறாரு. இதை வந்து இவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு. அவங்க KP Kesavan நாயர்கிட்ட போய் கேட்குறாங்க, உன்னைய வந்து நான் வந்து சிபாரிசு பண்ணுறதுக்காக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சு உனக்கு நடிக்க தெரியுமான்னு கேட்டால் உனக்கு கோவம் வருமா வராதா அப்படின்னோடனே இப்போ KP Kesavan தான் பெரிய நடிகராக வளர்ந்துட்டார் இல்லையா, அந்த ஆணவத்தோட எம்ஜிஆருடைய அம்மாட்ட வந்து பதில் சொல்லியிருக்காரு, எனக்கெல்லாம் வந்து ஒன்று யாரும் சிபாரிசு செய்யணும் அப்படிங்கிறது தேவையில்லை, என்னுடைய ஜாதகத்தில் சந்திரன் வந்து உச்சத்தில் இருக்குது, யாருடைய பொறாமையும் யாருடைய வைத்தறிச்சலும் என்ன வந்து ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரும் அவருடைய தாய் சக்கரபாணி இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த நேரத்தில் தன்னுடைய ஆணவத்தை காட்டிட்டு KP Kesavan அவர்கள் போகிறார். என்னதான் இருந்தாலும் ஒன்று மண்ணமாக வளர்ந்தவங்க இல்லையா, இந்த கோவத்தெல்லாம் அவங்க வந்து மனசில் வச்சுக்கல. இப்போ இந்த KP Kesavan அவர்கள் நேஷ்னல் மூவி டவுன் ஸ்டுடியோ அப்படிங்கிற ஒரு பெரிய கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்ந்தாரு. இந்த நாடக கம்பெனியில் இருக்கிற எல்லாரும் சிபாரிசு பண்ணி தான் அந்த வேலை அவருக்கு வந்து கிடச்சிருக்குது. இப்போ எம்ஜிஆருடைய அம்மா சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் கேசவன் நம்ம அண்ணன் மாதிரி, இப்போ அந்த மூவி டவுன் ஸ்டுடியோவில் வேலைக்கு போயிட்டு இருக்கான், நீ வந்து பழசெல்லாம் மனசில் வச்சுக்காம மறுபடியும் அவங்ககிட்ட போய் வாய்ப்பு கேளு, அந்த கம்பெனியில் போய் சேர்ந்துட்டா நல்ல பணம் கிடைக்கும் அப்படின்ன உடனே மறுபடியும் இவங்க போயிட்டு KP கேசவனை 2-3 நாட்கள் வந்து போய் பார்க்குறாங்க. சில நாட்கள் அலைய விட்டதற்கு பிறகு KP Kesavan சொல்லியிருக்காரு, மூவி டவுன் ஸ்டுடியோவில் ஒரு படம் ஒன்று எடுக்கிறாங்க, ராஜமோகன் அப்படிங்கிற படம். அதில் கதாநாயகிக்கு தம்பி கேரக்டர் ஒன்று இருக்குது, அந்த கேரக்டருக்கு ஒன்று நான் சிபாரிசு பண்ணேன், ஆனால் எனக்கு வந்து அங்கே செல்வாக்கு இல்லை. நமக்கு நாடக கம்பெனியில் வாத்தியாராக இருந்தார் இல்லையா காளியன் ரத்னம், அவருக்கு தான் அந்த கம்பெனியில் செல்வாக்கு, நீங்கள் போய் அவரை பாருங்க அப்படின்னு சொல்லி இவரை வந்து அனுப்பி வச்சார். எம்ஜிஆர் யோசிக்கிறார், நமக்கு பழக்கமானவர் KP Kesavan அவரே வாய்ப்பு வாங்கி கொடுக்கலன்னு யோசிச்சுட்டு இன்னொரு விஷயத்த மனசில் நினைக்கிறார். என்னன்னா, இவர் சொல்கிற காளியன் ரத்னம் இருக்கார் இல்லையா, அவருக்கும் எம்ஜிஆருக்கும் வந்து 8ஆம் பொருத்தம், ஏகப்பட்ட பகை. எம்ஜிஆரை நடிப்பு சொல்லி கொடுக்கும்போது ஏகப்பட்ட அளவில் வந்து துன்புறுத்தியவர் காளியன் ரத்னம். எம்ஜிஆரும் கொஞ்சம் நஞ்சமாக அவர்கிட்ட வந்து வம்புழுக்கலை. இப்போ எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் வந்து நம்ம வாய்ப்பு கேட்குறது, அவரை போய் எப்படி சந்திக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தினமும் வந்து ஸ்டுடியோவுக்கு போயிட்டு போயிட்டு வராங்க. ஆனால் அவரை பார்க்கவே முடியல. இப்போ எப்படி அவரை பார்க்கறதுன்னு யோசிச்சுட்டு அவர்கிட்ட மேக்கப் மேனாக இருந்த ஒருத்தர் வந்து இவங்களுக்கு வந்து தெரியும், அழகிரி அப்படின்னு சொல்லி அவர் மூலமாக தூது விடுறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பெரியவர் வந்து சந்தோஷமாக இருக்கும்போது நான் விஷயத்தை காதில் போட்டு வைக்கிறேன், நீங்கள் இப்போ சாம நாளை காலையில் அவர் வந்து குளிக்கிற சமயத்தில் வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை சொல்கிறாரு. இப்போ பழைய பகை, அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் எம்ஜிஆர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு போனவர் காளியன் ரத்னம் நாடகமில் இருந்தபோது அவருடைய வீட்டுக்கு வாய்ப்பு தேடி எம்ஜிஆரும் அவருடைய அண்ணன் சக்கரபாணியும் போகிறாங்க. பார்த்தா காளியன் ரத்னம் அவர்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருக்கிறார். காளியன் ரத்னம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, மிகப்பெரிய ஒரு நடிகர், பல நடிகர்களை உருவாக்கியவர், மிகப்பெரிய நகைச்சுவை நடிகர். சபாபதி படத்தில் பார்த்தீங்கன்னா காளியன் ரத்னத்துடைய நடிப்பை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இப்போ எம்ஜிஆருக்கு சந்தேகம், என்ன சொல்ல போகிறாரோ, பார்த்த உடனே திட்ட போகிறாரோ அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் பழைய விஷயங்களை எதுவுமே மனசில் வச்சுக்காம காளியன் ரத்னம் அவர்கள் பேசுகிறார். வாங்கடா உட்காருங்கடா, எப்படா இருக்கீங்க, வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது, சாப்பிட்றீங்களா, அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்லாம் கேட்குறாரு. கேட்டுட்டு சொல்கிறாரு, கேசவன் வந்து என்ன பார்க்க சொன்னானா, ஆனால் நன்றி இல்லாதவன், நாடக கம்பெனியில் இருந்தபோது தான் அப்படி இருந்தான், அவனுக்கு வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டோம், ஆனால் என்ன பிரயோஜனம், இன்னும் அந்த புத்தியெல்லாம் போலையே, என்னைய வந்து பார்க்க சொல்லியிருக்கானா, ஏது அந்த கேரக்டருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப சகஜமாக பேசுகிறார். எம்ஜிஆருக்கு ஒன்றுமே புரியலை. நமக்கு வந்து நல்லா தெரிஞ்சவர் KP Kesavan Nair, அவர் இப்படி பேசுகிறாரு, ஆனால் பகை உணர்ச்சியோடு இருந்த காளியன் ரத்னம் அவர்கள் நமக்கு உதவி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி இவருக்கு ரொம்ப மனசுக்குள்ளே சந்தோஷம். ஆனால் பழைய விஷயம் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு எம்ஜிஆர் சொல்கிறாரு. நீ சொன்ன விஷயங்கள்லாம் எனக்கு ஞாபகமே இல்லை, நான் நடிப்பு சொல்லி கொடுக்கும்போது எல்லார்ட்டையும் வந்து கண்டிப்பாக தான் நடந்துக்குவேன், அதை அவங்க தான் ஞாபகம் வச்சுப்பாங்களே ஒழிய எனக்கு அது வந்து ஒரு விஷயமாவே படாது, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் போயிட்டு நாளைக்கு ஸ்டுடியோவுக்கு வாங்க, நான் அதற்குள்ளே பேசி வச்சுருக்கேன் அப்படின்னு காளியன் ரத்னம் அவர்கள் சொல்கிறாரு. எம்ஜிஆரும் சக்கரபாணியும் சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்பி போயிட்டு அடுத்த நாள் அந்த ஸ்டுடியோவுக்கு வாய்ப்பு தேடி போகிறாங்க. இந்த நேஷனல் மூவி டோன் ஸ்டுடியோவில் ஒரு பெரிய இயக்குனர் பிரேம் சேத்னா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இந்த காளியன் ரத்னம் எம்ஜிஆரை பற்றி நல்ல விதமாக சொல்லி வச்சிருக்கிறாரு. எம்ஜிஆர் வந்தோடனே காளியன் ரத்னம் சொல்றாரு, இவர் தான் இயக்குனர், உனக்கு தெரிஞ்ச ஏதாவது நடிச்சு காட்டு அப்படின்னோடனே எம்ஜிஆர் கத்தி சண்டை போடுறது, வசனம் பேசுறது, சோக காட்சியில் நடிக்கிறது, இப்படியெல்லாம் வந்து நடிச்சு காமிச்சிக்கிட்டே இருக்காரு. அப்போ பிரேம் சேத்னா சொல்லியிருக்காரு, இந்த பையனுடைய மூஞ்சி வந்து சினிமாவுக்கே செட் ஆகாதுங்க, அவருடைய தாடையை பாருங்க, டபுள் சின்னு இருக்குது அப்படின்னு இருக்காரு. எம்ஜிஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 தாடைகள் இருக்கும், அது கேமராவுக்கு செட் ஆகாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் அழகானவன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்களேன்னு ஒரு ஆணவம் இருந்தது. அந்த ஆணவத்துக்கு வந்து முடிவு கட்டிய நாள் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் இந்த சம்பவத்தை பற்றி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் காளியன் ரத்னத்தினுடைய சிபாரிசின் பேரில் சரி இந்த கேரக்டருக்கு இவரையே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது, இருந்தாலும் நான் நாளைக்கு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடறாரு. காளியன் ரத்னம் நாளைக்கு வா, கண்டிப்பாக இந்த கேரக்டர் வந்து உனக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே எம்ஜிஆரும் சக்கரபாணியும் வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் வந்து இந்த ஸ்டுடியோ வாசலில் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே கட்டை ரத்தினம் அப்படின்னு சொல்லி KNR அவர்களுக்கு வேண்டிய ஒரு நண்பர் வந்து நிற்கிறாரு. அவர் கொஞ்சம் வேடிக்கையாக பேசுகிறவர், அதனால் அவர்கிட்ட என்ன ஏதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஆஸ்டின் கார் வந்து நிற்கிது. அதில் பார்த்தா வந்து இறங்குறது யாருன்னா அன்னைக்கு உருவாகிருக்கக்கூடிய அந்த புதிய ஹீரோ KP Kesavan Nair அவர்கள் இறங்குறாரு. கூடையே KP Kamakshi அப்படிங்கிற புகழ்பெற்ற நாடக திரைப்பட நடிகர், திரைப்பட பாடலாசிரியர் வந்து இறங்குறாரு. இதுக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்து இறங்குறாங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரும் சக்கரபாணியும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த KP காமாட்சிட்ட போய் விசாரிக்கிறாங்க. பழக்கமானவர், நாடக கம்பெனியில் ஏற்கனவே நடிச்சவர், என்னென்ன இந்த பக்கம் அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்லியிருக்காரு, இந்த KP கேசவனுக்கு வந்து திடீர்னு என் மேலே ஏதோ ஒரு அன்பு வந்துருச்சு, இந்த படத்தில் வந்து ஏதோ ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. என்ன படம்னு கேட்குறாங்க. ராஜமோகன் அப்படிங்கிறாரு. எந்த கேரக்டரு? ஏதோ அந்த தங்க ஒரு கதாநாயகிக்கு வந்து தம்பியை நடிக்கணுமாமே அந்த கேரக்டர் அப்படின்னோன்னா எம்ஜிஆருக்கு தூக்கி வாரி போடுது. அந்த கேரக்டருக்கு நடிக்கிறதுக்கு தானே நம்ம வந்தோம், நம்மளை வர சொன்னதே KP Kesavan தானே. ஆனால் நம்மளை வர சொல்லிட்டு அதே கேரக்டருக்கு நடிக்கிறதுக்கு இன்னொருத்தரை கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு பார்த்தா உள்ளே போகிறதும் பரபரப்பாக முதலாளிகிட்ட உட்காந்து KP காமாட்சியை அறிமுகப்படுத்தி பேசுகிறதும் தெரியுது. எம்ஜிஆருக்கு வந்து மனசு உடஞ்சி போயிருது, ஏன் நம்மளை இப்படி அவமானப்படுத்துறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை போயிட்டு KNR கிட்ட சொல்றார், காளியன் ரத்னத்துக்கிட்ட சொல்றாரு. அவருக்கு இது வந்து பயங்கரமாக கோவம் வருது. இப்போ எம்ஜிஆருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் மாதிரி யார் வந்து இந்த கம்பெனியில் பெரிய ஆள், அதாவது யாருடைய சிபாரிசு வந்து எடுபடும், காளியன் ரத்னம் சொல்கிற ஆளுக்கா இல்லது KP Kesavan சொல்கிற ஆளுக்காங்கிற பிரச்சனை வந்துடுது. இந்த வேலை ஏன் பார்க்குறான் இரு அப்படின்னு சொல்லிட்டு முதலாளியை போய் காளியன் ரத்னம் அவர்கள் பார்க்குறாரு. ஆனால் KP Kamakshi தான் அந்த கேரக்டருக்கு பொருத்தமாக இருப்பார், எம்ஜிஆர் வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த முதலாளி சொல்லிடுறாரு. இப்போ காளியன் ரத்னத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலை. எம்ஜிஆருக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். இப்போ இந்த கம்பெனி இருக்கிறதுக்கு எய்த்தாப்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கம்பெனி, அங்கேயும் படம் எடுக்கிற வேலைகள்லாம் அந்த ஸ்டுடியோலையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒலிம்பிக் பிக்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய கம்பெனி. அதில் ராஜா சாண்டோ அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு இயக்குனர், பெரிய ஜாம்பவான், வாய்ப்பு கிடைத்தா அவரை பற்றிலாம் நம்ம எதிர்காலத்தில் பார்ப்போம். அவருடைய இயக்கத்தில் மைனர் ராஜாமணிங்கிற ஒரு படம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அங்கே வந்து எம்ஜிஆரை கூட்டிகிட்டு போகிறார். இப்போ எம்ஜிஆரை அறிமுகப்படுத்தி வச்சோன்னா ராஜா சாண்டோ நடிச்சு காமி அப்படின்னோடனே ஒரு நாளைக்கு எத்தனை பேர்ட்டையா நான் நடிச்சு காமிக்கிறதுன்னு தெரியாமல் எம்ஜிஆர் அங்கேயும் கத்தி சண்டை, வால் சண்டை போடுறது, வசனம் பேசி காமிக்கிறது, சோக காட்சியில் நடிச்சு காமிக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அங்கே ஒரு தகவல் வருது, PU Chinnappa வந்து அங்கே வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அது PU Chinnappa அவர்கள் புகழ் பெறாத காலம். அவர் நாடகங்களில் நடிச்சுக்கிட்டு ஒரு சில படங்களில் மட்டும் நடிச்சுக்கிட்டு இருந்தார். சான்ஸ் தேடி தான் அவரும் சென்னைக்கு வந்திருக்கிறார். இந்த படத்தில் வந்து வாய்ப்பு கேட்கறதுக்காக ஒலிம்பிக் பிக்சர்ஸ்க்கு அவர் வந்திருக்கிறார். இதை பார்த்த உடனே காளியன் ரத்னத்துக்கு ஒரு யோசனை வருது. சரி, இப்போ எம்ஜிஆர் மனசில் என்ன நினைக்கிறாருன்னா, சரி இப்போ KP காமாட்சியா நம்மளா அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருந்தது இல்லையா, அதை போய் நம்ம என்னென்னு ஒரு முடிவு பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆருடைய அண்ணன் சக்கரபாணியும் எம்ஜிஆரும் இங்கேருந்து வெளியே வந்து மறுபடியும் இந்த மூவி டவுன் ஸ்டுடியோக்கே வராங்க. வேஷம் வந்து எம்ஜிஆருக்கு இல்லை, KP காமாட்சிக்கு தான் சொல்லி உறுதியாயிடுச்சு. KP கேசவன் வந்து ரொம்ப பரபரப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார். உடனே எம்ஜிஆருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மனசு உடஞ்சி போய் வெளியில் வேலு நாயர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு ஹோட்டல் வச்சுருந்துருக்காரு. அதில் வந்து சோகமாக எம்ஜிஆரும் சக்கரபாணியும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா இந்த கட்டை ரத்னம், காளியன் ரத்னம், பி.யு. சின்னப்பா 3 பேரும் இந்த ஒலிம்பிக் பிக்சர்ஸ்குள்ளே இருந்து வெளியே வந்து மறுபடியும் இந்த மூவி டவுன் ஸ்டுடியோக்குள்ளே வந்து போகிறாங்க. பார்த்தா பி.யு. சின்னப்பா வசனம் பேசுகிறதும் பாட்டு பாடுற சத்தமெல்லாம் கேட்குது. என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியாமல் எம்ஜிஆர் இருக்கிறார். பார்த்தா 3 பேரும் சந்தோஷமாக அப்படியே வெளியே வராங்க. உடனே காளியன் ரத்னம் சொல்கிறாரு, டேய் இங்கே பாடுறா, அந்த KP கேஸை உனக்கு கேரக்டர் இல்லாமல் KP காமாட்சியை உள்ளே கொண்டு வந்தானா, இப்போ நம்ம அவனை ஜெயிச்சிட்டோம். இப்படின்னா அந்த கேரக்டரில் அந்த KP காமாட்சியை எடுத்துட்டு நம்ம ஆள் சின்னப்பாவை உள்ளே போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இப்போ எம்ஜிஆருக்கு மனதுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வருது, KP கேசவனை நம்ம பொழப்ப கெடுத்தாரு, KP காமாட்சியை உள்ளே கொண்டு வந்து, ஆனால் நமக்கு வாய்ப்பு வாங்கி தரேன்னு வந்த காளியன் ரத்னம் அவர்கள் பி சின்னப்பா வச்சு அதை முறியடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரும் சந்தோஷப்படுறாரு. சில மணி நேரங்கள் சந்தோஷமா இருக்காரு. போக போக அவருக்கு வந்து ஒரு மனசுல இன்னொரு எண்ணம் தோணுது, இதுக்கு நம்மே வந்து சந்தோஷப்படணும், நம்ம வாய்ப்பு வந்து KP கேசவன் அண்ணன் மூலமாக போனால் என்ன, காளியன் ரத்னம் அவர்கள் மூலமாக போனால் என்ன, இவங்க 2 பேரில் யார் பெரிய ஆள் அப்படிங்கிற நடந்த போட்டியில் நம்ம தானே பலிகடானோம், கடைசியில் நமக்கு கேரக்டர் இல்லையே, இப்போ யார் நடித்தா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை பற்றி நொந்துக்கிட்டே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரபாணியோட நடக்க ஆரம்பிக்கிறாரு. வாழ்க்கையை பற்றிய பல விஷயங்களை வந்து யோசிக்கிறார். நம்ம பொழப்பு உண்மையில யாருக்கு எடுத்தா, KP கேசவனா, KP காமாட்சியா, காளியன் ரத்னமா, PU சின்னப்பாவா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்து வாழ்க்கையை பற்றிய சில முடிவுகளுக்கு வராரு. சில தத்துவங்கள் எம்ஜிஆருக்கு வந்து கிடைக்குது. அந்த தத்துவங்களை அடிப்படையாக வச்சு தான் எம்ஜிஆர் அதற்கடுத்து வாழ்க்கையில் வந்து இயங்க தொடங்கி இருக்கிறார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைத்திருக்கிறது. அந்த வாழ்க்கை தத்துவம் என்ன அப்படின்னு சொன்னால், யாருடைய பொழப்பையும் யாரும் கெடுக்கவும் முடியாது, யாருக்கும் யாரும் பொழப்பு கொடுக்கவும் முடியாது. ஒரு விஷயத்திற்கு தேவையான தகுதி ஒருத்தனுக்கு இருந்தால் வெற்றி தானாக வரும் அப்படிங்கிற தத்துவத்தை புரிஞ்சுக்கிறார். இது எப்படி நடக்குது, இது எப்படி எம்ஜிஆர் புரிஞ்சுக்கிறாரு அப்படின்னு சொன்னால், அந்த படத்தில் வாய்ப்பு தேடி போனார்ல, அந்த கதாபாத்திரம் எப்படிப்பட்டது அப்படின்னா, கதாநாயகனுடைய ஒரு தம்பி, அவர் வந்து பாட்டு பாடணும், சண்டையெல்லாம் போடணும், நல்லா நடிக்கவும் செய்யணும். கடைசியில் அந்த கதாபாத்திரம் வந்து ஒரு நீதிபதியாக மாறுகிறது. அதுக்கப்புறம் பல தவறான நீதிகளை கொடுத்து வெறுத்து போய் ஒரே ஒரு குழந்தையோட போய் சமூகத்திற்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பெரிய மனிதராக போகிறது. இந்த கதாபாத்திரத்துக்கு 19 வயசு மட்டுமே ஆன அப்போதைக்கு பெரிய நடிகராக அறியப்படாத ஒரு எம்ஜிஆருக்கு எப்படி வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க? அப்போ எம்ஜிஆர் புரிஞ்சுக்கிறாரு, இந்த கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய வயது தகுதி நமக்கு வந்து இல்லை, அந்த தகுதி வந்து KP Kamakshi இருக்குது அப்படின்னு அவங்க நினைச்சதுனால அந்த வேஷம் KP Kamakshi அவர்களுக்கு போனது. அப்போ நம்ம தோக்கலை, உண்மையில அதற்கு வந்து நம்ம தகுதிப்படுத்திக்கலங்கிறது எம்ஜிஆருக்கு தெரியுது. அப்புறம் இன்னொரு விஷயத்தை யோசிக்கிறாரு, KP Kamakshi கிட்ட இருந்து அந்த கேரக்டர் போயிடுது. யாருக்கு? PU Chinappa அவர்களுக்கு போகுது. ஏன்னா KP காமாட்சிக்கு PU Chinappa அளவுக்கு பாட தெரியாது, பாட தெரிஞ்சிருந்தா அதை விட்டு போயிருக்காது.
இப்போ நானும் அவரும் முயற்சி பண்ணோம், ஆனால் பி சின்னப்பா அவர்கள் எந்த முயற்சியுமே பண்ணலை. அவருக்கு தானாக அந்த வாய்ப்பு எப்படி போனது அப்படின்னா பி சின்னப்பா அதற்குரிய தகுதியோடு இருக்கிறார் அப்படிங்கிறத எம்ஜிஆர் புரிஞ்சுக்கிறார். அப்போ தகுதியை நம்ம வந்து வளர்த்துக்கிட்டே போனால் சில விஷயங்கள் தானாக நடக்கும் அப்படிங்கிறத எம்ஜிஆர் புரிஞ்சுக்கிறார். இதை பற்றி சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல எம்ஜிஆர் எழுதும்போது என்ன எழுதுறாருன்னா, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு வந்து வேலை சரியில்லை, சம்பளம் கம்மியாக இருக்குது, பொண்டாட்டி அப்படி இருக்கா, புள்ள அப்படி இருக்கா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலையோ, உங்களுடைய மனைவியோ, குழந்தைகளோ, அல்லது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அம்மா அப்பா, சொத்து பத்து, சுற்றம், நட்பு, நண்பர்கள், இவங்க எல்லார வச்சுக்கிட்டும் சந்தோஷமாக இருங்க. ஏன்னா இதெல்லாம் உங்கள் தகுதிக்கு கிடைத்தது. உங்ககிட்ட இப்போ என்ன இருக்கோ அது உங்களுடைய தகுதிக்கு கிடைத்தது. நீங்கள் ஒன்று ஆசைப்படுறீங்க பார்த்தீங்களா, அதை பற்றியே வருத்தமாக இருக்கக்கூடாது. இதில் வந்து வாழ்க்கையை நடத்திக்கிட்டே போகணும் கிடைச்சதை வச்சு. இப்போ ஏதோ ஒன்று ஆசைப்படுறீங்க பார்த்தீங்களா, அதற்கான தகுதியை நீங்கள் வளர்த்து கொண்டே போக வேண்டும். அந்த தகுதியை நீங்கள் அடைந்தவுடன் அந்த விஷயம் தானாக நடக்கும். எப்படி சின்னப்பா அவர்களுக்கு தானாக அந்த வேஷம் போன மாதிரின்னு புரிஞ்சுக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு கதாநாயகன் ஆகணும்னா நம்ம இந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணக்கூடாது. நம்ம தகுதிக்கு வரக்கூடிய வேஷங்களை ஒரு பக்கம் நடிச்சுக்கிட்டே போகணும், இன்னொரு பக்கம் கதாநாயகன் ஆகிறதுக்கு உண்டான தகுதிகளை வளர்த்துக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் வந்து நல்லா பாடுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. சண்டை காட்சிகள் இன்னும் கவனம் செலுத்துறாரு, நடிப்பில் இன்னும் கவனம் செலுத்தி தகுதிப்படுத்திக்கிட்டே போகிறாரு. அதாவது இந்த சம்பவத்திலிருந்து எம்ஜிஆர் ஒரு வாழ்க்கை தத்துவத்தை தெரிந்து கொண்டு அதன்படி அவர் நடக்க ஆரம்பிக்கிறாரு. காலம் எம்ஜிஆருக்கு கை கொடுக்கிறது. ஒரு கதாநாயகனுக்கு உரிய அத்தனை அம்சங்களையும் அவர் வளர்த்து கொண்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கதாநாயகனாக வராரு. ஆனால் KP கேசவன் அதில் தகுதியில் வந்து கவனம் செலுத்தலை. அதனால என்ன ஆயிறாருன்னா அவர் வந்து சினிமா வாய்ப்புகளெல்லாம் இல்லாமல் கீழே வந்தாராரு. எம்ஜிஆருடைய வீட்டுக்கு வராரு, வந்து எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ வந்து எம்ஜிஆர் வந்து பெரிய ஹீரோ ஆகிட்டார். ஆனால் அவங்க அம்மா பழசை எதையுமே மனசில் வச்சுக்காம, ஏ கேசவன் உங்க அண்ணன் மாதிரிடா, ஒரு காலத்தில் நல்லா இருந்தான், வாய்ப்பு வாங்கி கொடுங்க அப்படின்னோடனே எம்ஜிஆரும் சக்கரபாணியும் மீண்டும் KP Kesavan Nair அவர்களுக்கு வாய்ப்புகள் வாங்கி கொடுத்ததாக வரலாற்றிலே செய்தி இருக்கிறது. ஆக தகுதி இல்லாதவர்கள் தங்களை தகுதிப்படுத்திக் கொள்கிற பொழுது வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க. தகுதியில் இருந்தவங்க அதை பற்றி மறந்துட்டு வேற விஷயங்களை கவனம் செலுத்திய போது வாழ்க்கையில் தோத்துருக்கிறாங்க அப்படிங்கிறது வரலாறு. ஆக வாழ்க்கையில் ஜெயிக்கணுமா, நீங்கள் உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி தானாக உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது எம்ஜிஆருடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான செய்தி.